Chennai Sri Adipureeswarar Thiruvottiyur தியாகராஜ சுவாமி கோவிலில் ஐப்பசி பூரம் உற்சவ தியாகராஜ சுவாமி திருநடனத்துடன் 4 மாத வீதி உலா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். திருவொற்றியூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் ஆதிபுரீஸ்வரர் கோவிலில் ஐப்பசி பூரம் உற்சவத்தை முன்னிட்டு மூலவர் தியாகராஜ சுவாமிக்கு காலை முதல் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு வண்ண வண்ண பூக்களால் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தூய தீப ஆராதனைகளுடன் மாலை தியாகராஜ சுவாமியை கேடயத்தில் வீற்றிருக்க வைத்து மங்கள வாத்தியங்கள் முழங்க தியாகராஜ சுவாமி முன்னால் செல்ல பின்னால் வடிவுடையம்மன் மற்றும் தோளில் சுமந்தவாறு கோவில் பிரகாரத்தை சுற்றி வைத்து வடிவுடையம்மன் சன்னதி முன்பு தியாகராஜ சுவாமிகள் 3 முறை திருநடங்கள் ஆட பக்தர்கள் பக்தியுடன் பரவசத்துடன் மனமுருக பிரார்த்தனை செய்தனர். பின்னர் தியாகராஜ சுவாமி 4 மாட வீதி உலா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
திருவடி அீரோ திருவடி புழையே மதுமாற்றும் சரத்தானே கங்கை.